Sriperumbudur தொகுதியில் திமுக ஜெயிக்காவிட்டால் வேறு யாரும் ஜெயிக்க முடியாது என்று அமைச்சர் தா.மோ.அன்பரசன் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த போரூர் அருகே பரணிப்புத்தூரில் நடைபெற்ற திமுக செயல்வீரர்கள் கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நாம ஜெயிக்கணும்னா யாரும் ஜெயிச்சிட முடியாது. இந்த தொகுதியில யாரும் ஜெயிக்க முடியாது. அண்ணனை நீங்க அஞ்சே கால் லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிங்க. எதிராளி நிச்சயமா டெபாசிட் போற அளவுக்கு எங்களுடைய பணி இருக்கும். அந்த வெற்றியை நம்முடைய தலைவருடைய காலடியில சமர்ப்பிப்போம் என்பதை இந்த நேரத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் ஆட்சி வர்றதுக்கு முன்னே முடிவு பண்ணிட்டார், இந்த பிஜேபி ஆட்சியை ஒழிச்சே கட்டி ஆகணும்னு. இந்தியா கூட்டணியை உருவாக்கியதற்கு முக்கிய காரணமானவர் நம்முடைய தலைவர் அவர்கள். மற்ற மாநிலங்கள்லாம் எவ்வளவு பிரச்சனை இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அங்கங்கே பேட்ச் ஒர்க் பண்றதுக்கே இவ்வளவு காலமாச்சு. ஆனால் ஒரு ஷேப்பு கட்டு வந்து இந்தியா முழுவதும் இந்திய கூட்டணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு முழு முழு காரணமானவர் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தலைவர் தளபதியும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். இன்னைக்கு இந்தியாவில் ஒரு ஷேப் ஆகி போச்சு. நேற்று ராத்திரி அங்க போட்டாரு. எல்லாம் ரேட்டு ரேட்டு வித்தியாசம் தான். தேமுதிக எங்கே பேசியிருந்தாங்க முந்தானத்து முன்ன, இன்னைக்கு இங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து இது கொள்கை கூட்டணி, நம்ம கூட்டணி கொள்கைக்காக இருக்கிற மக்களை பாதுகாக்கிற கூட்டணி நம்முடைய கூட்டணி. அது பணத்துக்காக இருக்கிற கூட்டணி. அதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடாது. நம்ம கூட்டணி தான் எடுபடும். இப்ப நம்ம ஆளுங்க ரொம்ப தைரியமாயிட்டாங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்ன அதிமுக தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் போச்சுன்னா சில தொகுதியில நம்ம டைட்டா இருக்கோம் நம்மாலே. நேற்று அங்க போனோடனே என்ன ஃப்ரீப்பா, எங்களுக்கு பிரச்சனை இல்லைப்பா அப்படின்றான் நம்மாலு. இந்த வேலையை வச்சுக்க கூடாது, ஞாபகம் வச்சுக்க முதல்ல. இந்த ஃப்ரீ ஆகி போச்சுன்னா நான் நடக்காத. ரொம்ப எச்சரிக்கையா வேலை பார்க்கணும். இந்த கூட்டணியில எதிரிகளை டெபாசிட் இருக்க செய்யணும். அதுதான் நம்முடைய முக்கிய குறிக்கோளா இருக்கு.